இவ்வளவு சுலபமாய், ஹalleluya, உனக்கு இது இவ்வளவு சுலபமாய் எப்படி அகப்பட்டுருச்சு? யார் கொடுத்தா? எப்படி நடந்துருச்சு? கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள, ஒரு வருஷம் முடிகிறதுக்குள்ள இவ்வளவு பெரிய காரியத்தை உனக்கு செய்யறதற்கு உனக்கு பக்க பலமா இருந்தது யாரு? உனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு இருந்தது யாரு? எங்க பிள்ளைங்க சொல்லணும், கர்த்தர் என் தேவன் என்னை சுற்றிலும் இளைப்பாறுதலை கட்டளை இட்டார், காரியம் வாய்த்தது. Thank you Jesus. இந்த வருஷம் ரொம்ப நிம்மதியாய் தூங்கணும், நிம்மதியா சாப்பிடணும். நீங்க நிறைய கத்துக் கொடுக்கணும். நீ சொல்லி கொடுங்க ஆண்டவர், நீர் ஞானத்தை கொடுங்க ஆண்டவர். விடுபட முடியாத சிக்கல்களிலிருந்து.